Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சமீபத்தில் அறிவிப்பு வந்திருந்தது, Thuglife படத்துல வந்து Abhirami மற்றும் Nasser அவர்கள் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த பதிவுக்கு வந்து Abhirami வந்து ஒரு பதில் போட்டிருக்காங்க. அதாவது don't stop dreaming because they will come true அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan, Maniratnam இவங்களோட இயக்கத்துல நடிக்கணும் அப்படின்னு கனவு கண்டிருக்காங்க. அந்த கனவு பளிச்சது. அதுக்கு வந்து அவங்க வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு பதிலை போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. அதே நேரத்தில் வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஒலிம்பிக்ல வந்து 2வது மெடல் ஜெயிச்ச உடனே மனு பேக்கருக்கு வந்து ஒரு ஷூட்டர் ஒலிம்பிக் வின்னர் அவங்களுக்கு வந்து வாழ்த்தி பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு அவங்க பதில் போட்டிருக்காங்க, thank you very much Kamal Haasan sir அப்படின்னு சொல்லி 2 மெடல் வாங்கின manubhaker ஷூட்டிங், ரைஃபிள் ஷூட்டிங்ல 2 மெடல் வாங்கியிருக்காங்க. 3வது மெடல் வாங்குறது கூட அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கோல்டா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். 2 பிரான்ஸ், 3வது ஒரு கோல்டா வாங்கிடுங்க. பாக்யராஜ் ஒரு பேட்டியில சொன்னாரு, அதாவது நான் ஏன் வந்து சீக்கிரமே போர் அடிச்சிருச்சு மக்களுக்கு, உலகநாயகன் Kamalhaasan ஏன் இன்னும் அப்படியே இருக்காரு அப்படின்னதுக்கு வந்து அவர் பண்ண வெரைட்டி தான் காரணம். ஏன்னா நான் வந்து என்னுடைய தோற்றம், நான் என்னுடைய பர்சனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி கதைகள் பண்ணேன். இப்ப பாக்யராஜ் அப்படின்னா ஒரு விடோயரு, ஒரு குழந்தையோட வருவாரு, ஒரு வாத்தியாரா இருப்பாரு, இப்படிதான் கதை பண்ண முடியும். அந்த தோற்றம், கண்ணாடி போட்டு அப்பாவியா ஒருத்தர், அதுக்கு தகுந்த கதைகள். பட் கமலுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், அந்த வெரைட்டி தான் ஒரு காரணம். உதாரணமா நீங்க 1989 பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல அபூர்வ சகோதரர்கள் தமிழ்ல, மலையாளத்துல சாணக்கியன், திருப்பி தமிழ்ல வெற்றி விழா, தெலுங்குல இந்திருடு சந்திரடு. ஒரே வருஷத்துல அபூர்வ சகோதரர்கள், சாணக்கியன், வெற்றி விழா, இந்திரன் சந்திரன், இந்த 4 படம் பண்றாரு 89ல. 86ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சுவாதி முத்தியம், அதாவது சிப்பிக்குள் முத்து, vikram, புன்னகை மன்னன், இந்த 3 படமும் ஒரே வருஷத்துல வருது. 87 பாத்தீங்கன்னா பேசும் படமும் நாயகனும் ஒரே வருஷத்துல வருது. மீசை எடுத்துட்டு வசனமே பேசாம ஒரு சட்டைரிக்கல் காமெடி படம், இன்னொரு பக்கம் ஒரு கேங்ஸ்டர் தான பத்தின படம். 95 பார்த்தோம்னா ஒரு பக்கம் பார்த்தா குருதி புனல், அடுத்தது பார்த்தா சதிலீலாவதி, ரெண்டும் ஒரே வருஷத்துல வருது. ஹேராமும் தெனாலியும் 2000ல வருது ஒரே வருஷம். இந்த மாதிரி ஒரு வெரைட்டி நீங்க பார்க்கவே முடியாது. விருமாண்டியும் வசூல் ராஜாவும் ஒரே வருஷத்துல வருது. விருமாண்டி என்ன மாதிரியான பட்டம், அருவாள் வெட்டு குத்துன்னு, வசூல் ராஜா எவ்வளவு பெரிய காமெடி படம். சோ இந்த மாதிரி வெரைட்டி கொடுத்ததுனாலதான் உலகநாயகன் Kamalhaasan ஆல் நிக்க முடிஞ்சது. அப்புறம் இன்னொன்னு, நல்ல படங்கள் பண்ணணுங்கிறத ஒரு விஷயமா உருவாக்குனது உலகநாயகன் Kamalhaasan தான். நல்ல படங்கள் பண்ணணும், வெறும் மசாலா படங்கள் பண்ணா கூட, ஒரு படம் அப்படி பண்ணா கூட அடுத்த படம் நல்ல படம் பண்ணணுங்கிற உணர்வை ஏற்படுத்தினாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், குணா சிங்காரவேலன் ஒரே வருஷத்துல வந்திருக்கும். சலங்கை ஒளியும் சட்டமும், சலங்கை ஒளியும் சகலகலா வல்லவன், இதெல்லாம் ஒரே காலகட்டத்துல வந்திருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரே காலகட்டம். இந்த 80களோட ஆரம்பத்துல அவருக்கு சகலகலா வல்லவன் ரொம்ப முக்கியம், தூங்காதே தம்பி தூங்காதே ரொம்ப முக்கியம், ஸோ இந்த vikram உடைய வெற்றி ரொம்ப முக்கியம். அப்பதான் அவர் மற்ற படங்கள் எடுக்க முடியும், சோதனை முயற்சி படங்கள். அதனாலதான் அதாவது கமல் ஏன் ஜெயிச்சார்னா, Kamalhaasan is the only star and actor. Kamal வந்து ஸ்டார், கமல் வந்து ஆக்டர். ஒரு படம் கமல்ங்கிற ஸ்டாருக்காக பண்ணுவாரு, ஒரு படம் கமல்ங்கிற ஆக்டருக்காக பண்ணுவார். ரசிகனும் அதை தான் எதிர்பார்ப்பான். கமல் தான் வித்தியாசமா ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்ப்பான், அதே நேரத்துல கமர்ஷியலா ஜெயிக்கணும்னு எதிர்பார்ப்பான். அவர் வந்து ஒரு சோதனை முயற்சியா குணா பண்ணுவாரு, டக்குன்னு அடுத்து சிங்காரவேலன் பண்ணுவாரு. ஒரு படத்துல விட்டாலும் ஒரு படத்துல புடிச்சிருவாரு வசூல் ரீதியா. ஸோ இதுதான் கமலோட பேட்டர்ன். இதை பார்த்து பல பேரு நம்மளும் கமல் மாதிரி பண்ணணும்னு நினைச்சு பண்ணவங்க பல பேர் சூடுபட்டுக்கிட்டாங்க. அவங்க பல பேர் ரொம்ப கம்பெனியெல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்க Nasser எடுத்துக்கலாம். Nasser வந்து அவதாரம், தேவதைன்னு 2 படம் எடுத்தாரு. பாப்கார்ன் 3 படம் எடுத்தாரு. 3 படத்தோட அவர் கம்பெனியை மூடிட்டு வட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு. டூயட் பிக்சர்ஸ் பிரகாஷ் ராஜ் அவர் எடுத்து 1-2 படங்கள் மொழி மாறி ஒன்னு பயணம் மாதிரி 1-2 படங்கள் ஓடுனுச்சு. ஓடாத படங்கள் நிறையா. இப்பயும் வட்டி கட்டிட்டு இருக்காரு கடன்காரனுக்கு. இந்த மாதிரி நம்ம ஏராளமான பேரை சொல்லலாம். எஸ் பிக்சர் shankar அவர் வித்தியாசமான படத்தை எடுக்கணும்னு ஆரம்பிச்சு 13 கோடிக்கு மேல கடனாகி அந்த கடனுக்காக ரீமேக்கே பண்ண மாட்டேன்னு சொன்னவர் நண்பன்கிற படத்தை வந்து ரீமேக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ரீமேக் பண்ணாரு, ஜெமினி பிக்சர்ஸுக்காக ரீமேக் பண்ணாரு. அது வந்து கடனுக்காக பண்ணதுதான். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பண்ண முடியாது. எல்லாரும் கமல் மாதிரி வரணும்னு ட்ரை பண்ணலாம். ஆனா கமல் ஒருத்தர் தான். நடிகை poornima bhagyarajj, அதாவது poornima bhagyarajj ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க சென்னைக்கு வந்ததே பாம்பேலேருந்து. அவங்க ரவிசாஸ்திரியோட கிளாஸ்மேட் பூர்ணிமா ஜெயராம் தான் அவங்களோட ஒரிஜினல் பேரு. ரவிசாஸ்திரியோட கிளாஸ்மேட். அவங்க ஒரு நல்ல பரதநாட்டியம் டான்சர், டான்ஸ் எல்லா டான்ஸும் நல்லா தெரியும். ஸோ அவங்க வந்து சென்னைக்கு வந்தது Kamalhaasan அவர்களோடு நடிக்க தான். பாலச்சந்தர், அனந்து அந்த டீம்ல வந்து கமல் சாரோட நடிக்கணும். மூன்று முடிச்சுங்கிற படம், அது வந்து பின்னாடி வந்து ஸ்ரீதேவி நடிச்சாங்க. அந்த படத்துல வந்து கமல், ரஜினி, ஸ்ரீதேவி. அந்த படம் ரஜினிக்காக எடுத்த படம். ரஜினி வந்து யாரோ புதுமுகத்தை பழி வாங்கினா அது எடுபடாது. Kamalhaasan ங்கிற எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டார், மக்கள் மத்தியில அபிமானம் பெற்ற ஒரு ஸ்டார் நடிச்சு அவரை வந்து காலி பண்ற மாதிரி எடுத்தா அந்த படம் வந்து ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூவா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கமலை யூஸ் பண்ணார். கமலும் விட்டு கொடுத்தாரு. அந்த மாதிரி வேற எந்த நடிகனும் ஒத்துக்க மாட்டான். ஒரு வளர்ந்த ஸ்டார் வந்து ஒத்துக்கவே மாட்டான். பட் கமல் வந்து குருநாதருக்காக ஒத்துக்கிட்டாரு, பரவாயில்ல அப்படின்னு. அது பல கமல் ரசிகர்களுக்கு பாலச்சந்தர் மேல வருத்தம் உண்டு. ரஜினியை வளர்த்து விடுறதுக்கு நீங்க கமலை யூஸ் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கோவமே உண்டு. பட் இருந்தாலும் அவர் பண்ணாரு. அந்த இதுல பண்றப்ப என்னாச்சுன்னா 3 சீன்லாம் எடுத்துட்டாங்களாம். அந்த போட்ல வச்சு எடுக்கிற மாதிரிலாம் எடுத்துட்டாங்க.
இவங்க ரொம்ப ஹாப்பி, நம்ம வந்து கமலோட பண்ண போறோம், அதுவும் டான்ஸ் சப்ஜெக்ட் அப்படின்லாம் பயங்கர ஹாப்பியா போயிட்டாங்க. பார்த்தா கமல் சார் வந்து டெல்லிக்கு போய் அங்க ஏதோ ஷூட்டிங்லாம் அவருக்கு கால் ஒடிஞ்சு ஒரு மாசம் தள்ளி போச்சான். ஏன்னா 6 மாசம் வந்து அவங்க கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, வேற எந்த படத்துலயும் நடிக்கக்கூடாதுன்னு. பார்த்தா இது ஒரு மாசம் இதுல போச்சு. இந்த மாதிரி போய் அவர் திரும்பி வர்றதுக்குள்ள வேற அவங்க வந்து நடிக்க முடியாம போச்சு. அதுலதான் ஸ்ரீதேவி நடிச்சாங்க. ஸோ மூன்று முடிச்ச பத்தி அவங்க கமல்னாலே போதும் எங்களுக்கெல்லாம், வேற எதுவுமே நாங்க மறு கேள்வி கேட்க மாட்டோம், அவ்வளவு தீவிர ரசிகர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பல பேட்டிகளை வருத்தப்பட்டிருக்காங்க பூர்ணிமா ஜெயராம், poornima bhagyaraj. இந்த பேட்டி இப்ப லேட்டஸ்டா இப்ப பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆகஸ்ட் 15 ஒரே நாள்ல ஏராளமான படங்கள் முட்டி மோத போகுது அப்படின்னு பார்த்தோம். Thangalaan வருது, Demonte colony2 வருது, அதே மாதிரி Raghu thatha வருது. Raghu thatha ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது இந்த ஹிந்தி எதிர்ப்பு, இந்த பெண்ணியம் பேசுறது, இந்த ஃபெமினிசம் அந்த மாதிரி படமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி Demonte colony2 வந்து சூப்பராக இருந்தது ட்ரெய்லரு. அந்த முதல் பார்ட்டு முடிஞ்சதுலேருந்து அதை கண்டினியூ ஆகிற மாதிரி, அந்த முதல் பார்ட்டே ஓப்பனாக தான் முடிச்சிருப்பாரு, அது செமையா இருக்கும் போல் இருக்கு. Thangalaan ட்ரெய்லர் எல்லாரும் பாராட்டினாங்க, அதுவும் சிறப்பான படமா வரும் அப்படின்னாங்க. Anthagan படம், அந்தகன்கிறது அந்தாதூன் ஹிந்தி படம், ஆயுஷ்மான் குரானா நடிச்சு மாபெரும் வெற்றி பெற்ற படம். அதோடைய தமிழ் வந்து prashanth நடிக்கிறாரு தியாகராஜன் டைரக்ஷன்ல அப்படின்னு சொன்னாங்க. அந்த படம் ஆகஸ்ட் 15. இப்ப என்னாச்சுன்னா ஆகஸ்ட் 9 ரிலீஸ் பண்றாங்க, ஒரு வாரம் முன்னாடி. ஏன்னா அந்த இதுல போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், ஒரு வாரம் முன்னாடி வருவோம்னு சொல்லிட்டு அழகா ஒரு வாரம் முன்னாடி வர்றாங்க. அந்த ஒரு வார ரன் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தேட்டர் கொஞ்சம் கூட கிடைக்கும். இதுல போச்சுன்னா எல்லாருக்கும் பிச்சுக்கணும் தேட்டரை. தங்கலானுக்கு எப்படி ஒரு 400 தேட்டர் கிடைக்கும், இவங்க ஒரு 200 அவங்க ஒரு 200ன்னு பிச்சுக்கணும். அதுக்கு இது it is better to have சோலோவா. வேற படங்களும் இருக்கும். ஏன்னா 2ஆம் தேதி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, 9ஆம் தேதியும் நிறைய படங்கள் வருது. பட் இவங்களுக்கு கொஞ்சம் அதோட வர்றப்ப அதை விட இது பெட்டரா இருக்கும்னு தோணுது அந்தகனுக்கு.